வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச பேரரசர்களில் மிக முக்கியமான பேரரசர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோழ பேரரசை சொல்லலாம். அந்த சோழ பேரரசரை வழி வந்த ஒரு அரசர் கட்டின கோயிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைஞ்சிருக்கிற கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rajendra Cholan அப்படிங்கிற மன்னனால் தோற்றுவிக்கப்பட்டிருக்குது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைஞ்சிருக்கிற சோழீஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயங்கொண்டம் சோழபுரம் வந்துட்டோம். அதாவது இப்போ வந்து ஜெயங்கொண்டம் அப்படின்னு சொல்கிற ஊருக்கு நம்ம வந்துட்டோம். அந்த போர்டை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க தொடர்ந்து கங்கை கொண்ட சோழபுரம் வரலும் போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணம் ரோட்டில் தொடர்ந்து போயிட்டே இருக்கோம். அப்படி போகிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய போர்டு ஒன்று தெரியுது. அந்த போர்டை தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு நால் ரோடு வருது. அந்த நால் ரோட்டில் லெஃப்ட் எடுத்து போனால் கங்கை கொண்ட சோழபுரம் அந்த கோயிலும் அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க தொடர்ந்து போகலாம். நம்ம தொடர்ந்து பயணம் செய்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை ரீச் ஆகிட்டோம். இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்துடைய மேல் விமானம் மட்டும் நமக்கு தெரியறத நல்லாவே பார்க்கலாம். நாம் இங்கே காலையிலே வந்துட்டு தொடர்ந்து போயிட்டுருக்கோம். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் மேலே எழும்புறதுக்கும் அந்த கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செமையாக காம்பினேஷன் ஆகி ஒரு நல்ல வியூ கிடைக்குது. இந்த மாதிரி நாங்கள் வியூ கிடைக்கும் அப்படின்ட்டு நாங்களும் எதிர்பார்க்கல. இது ஒரு யதார்ச்சியான விஷயமா நாங்கள் பார்க்குறோம்.
மெயின் ரோட்லேருந்து ரைட்டில் திரும்பினோடனே பார்த்தீங்கன்னா கோயிலோடைய கார் பார்க்கிங் தான் இருக்குது. நம்ம காரை பார்க் பண்ணிவிட்டு தொடர்ந்து வாங்க கோயிலுக்குள்ளே பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார் வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கு 50 ரூபா சார்ஜஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா மெயின் கோபுரத்துக்கு நேராகவே நம்ம பார்க் பண்ணியிருக்கோம். அந்தளவுக்கு நமக்கு இடம் ஃப்ரீயாக கிடச்சிருக்குது. நம்ம வாங்க தொடர்ந்து கோயிலை பார்க்கலாம். இப்போ பார்க் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து நேரடியாக மெயின் கோபுரமே நமக்கு தெரியுது. அந்தளவுக்கு நமக்கு பார்க்கிங் நல்லபடியாக கிடச்சிருக்கு. வாங்க நம்ம தொடர்ந்து கோயிலுக்குள்ளார பயணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில்னு நம்ம சொல்கிறோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா 3 கட்ட நுழைவாயிலை கொண்டுள்ளது. முதல் கட்ட நுழைவாயிலிருந்து ரெண்டாம் கட்ட நுழைவாயில் வரல இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு பூங்கா போல் அமைச்சு அந்த காலத்திலேயே வந்து பராமரிப்பு பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இரண்டாம் கட்ட நுழைவாயில நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பெரிய கொடிக்கம்பம் இருக்குது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சுண்ணாம்பு கற்களாலான நந்தி சிலையும் உள்ளது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் கட்ட நுழைவாயிலும் இருக்குது.
நந்தி சிலைக்கும் இந்த மூன்றாம் கட்ட நுழைவாயிலுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா,
நந்தி சிலையில் படுகின்ற சூரிய ஒளியானது பிரதிபலித்து மூன்றாம் நுழைவாயிலின் வழியே பயணித்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் காட்சி தரும் சோழீஸ்வரர் மேலே படுமாறு சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா சோழீஸ்வரர் குடிகொண்டிருக்கிற கருவறை வேறு எதுவும் சூரிய வெளிச்சம் படாத மாதிரி அமைப்புலையும் ஏற்படுத்தப்பட்டிருக்குது.
அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா மூன்றாம் நுழைவாயிலை அடைஞ்சிட்டோம். இந்த மூன்றாம் நுழைவாயில வந்து நம்ம உள்ளே போனோம்னா பார்த்திங்கன்னா ஈசனை தரிசிக்க போயிடுவோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வெளியில் வந்து சுற்றி வந்துடலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம இந்த மூன்றாம் நுழைவாயிலை கிராஸ் பண்ணி நாம் கோயிலை சுற்றி பார்க்க போகிறோம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோயில் தென் திசையில் இருக்கிற வெளிப்புற சுவரை தான் பார்க்குறீங்க. இந்த சுவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்கன்னு நம்ம வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். இது வந்து இந்த காலத்தில் சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட சாத்தியம்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த காலத்தில் இவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க, அது எப்படி கட்டினாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. அறிவியலையும் மிஞ்சின இது ஒரு அற்புதமாக தான் நாம் இதை பார்க்குறோம். இங்கே இருக்கிற சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உளி கூட எக்ஸ்ட்ரா வந்து அடித்த மாதிரியே தெரியல. இங்கே எப்படி அவ்வளோ கரெக்டாக கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த நம்ம வெளிப்புற சுவரில் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதே தெரியல. இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சாமியை தரிசனம் செஞ்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் வெளியே வர இடம். இது பார்த்தீங்கன்னா தென் திசையில் அமைஞ்சிருக்குது. இதே மாதிரி வட திசையிலையும் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் பின்புறத்தில் இருக்கோம், அதாவது மேற்கு திசையில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தமிழ் எழுத்து கல்வெட்டுகள் தான் இருக்குது. ஆனால் அந்த எழுத்துக்கள் நம்மளால் படிக்க முடியல. அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
கோபுரத்துக்கு கீழே உள்ள அடி சுவரில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் கல்வெட்டுகளாலேயே பொறிக்கப்பட்டிருக்கு. வடக்கு திசையில் பார்த்தீங்கன்னா ஒரு வடிகால் அமைப்பு நம்ம கருவறையிலிருந்து வருது. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோழீஸ்வரர் மேலே பூஜை காலத்தில் வந்து அபிஷேகம் பண்ணுற திரவங்கள்லாம் வந்து வெளியேறத்துக்கு அந்த வடிகால் அமைப்பு பயன்படுத்திருக்காங்க அன்னைய காலகட்டத்திலேயே. அந்த கருவறையிலிருந்து வரக்கூடிய வடிகால் அமைப்பிலிருந்து வர நீர் பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் காலில் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்னதாக தொட்டி மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி அதில் வந்து அந்த திரவங்கள்லாம் வந்து சேகரிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத அந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த வடிகால் அமைப்பில் இருந்த வர நீர் நேராக பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக நந்தி சிலையில மேலே பட்டு தான் கீழே விழுகிற மாதிரி அமைப்பும் ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சோழீஸ்வரர் குடிகொண்டு இருக்கிற கோபுரத்தை மட்டும் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சில சன்னதிகளும் இருக்குது. வாங்க அதை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற காட்சி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய வெளிப்புற சுற்றுச்சுவர். அந்த சுற்றுச்சுவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நடைமேடையும் தெரியுது. அந்த நடைமேடையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் காவலாளிகள் காவல் காத்து இந்த கோயிலை பாதுகாத்துருக்காங்க. இந்த நடைபாதை மண்டபம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சேதம் அடைஞ்சிருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் சில காரணங்கள் இருக்குது. அதையும் வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
சோழர்களின் ஆட்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம ராஜேந்திர சோழனின் ஆட்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உடையார்பாளையத்தைச் சேர்ந்த நாயக்கர் மன்னர்கள் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தையும் ஜெயங்கொண்ட சோழபுரத்தையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்தாங்க.
உடையார்பாளையத்தை தலைமையிடமாக கொண்டு நம்ம நாயக்க மன்னர்கள் வந்து கங்கை ஆட்கொண்ட சோழபுரம் மொத்த பரப்பையும் வந்து தனது கட்டுப்பாட்டில் வச்சு ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த கட்டுப்பாடானது இன்றளவுமே தொடர்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு மறுக்க முடியாத உண்மை. நாயக்கர்கள் பார்த்தீங்கன்னா சிற்றரசர்களே சிறந்த சிற்றரசர்களாக விளங்கினாங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவ மன்னர்கள் வந்து இவங்களோட வந்து ஃபஸ்ட்டு வணிகத்தில் வந்து ஈடுபட்டாங்க. பின்பு நாட்களில் பார்த்தீங்கன்னா பொண்ணு கொடுக்கறது பொண்ணு எடுக்கிறது அந்த மாதிரி நிகழ்வுகளும் ஈடுபட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு நல்ல நட்புறவு இருந்தது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம உடையார்பாளையத்தில் சில ஜமீன் பரம்பரைகளும் ஏற்பட்டது. பல்லவர்களின் ஆட்சி வீழ்ச்சி உற தொடங்கின உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நட்புல இருந்த நாயக்க மன்னர்களின் ஆட்சியும் முடிவுக்கு வருது. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா நாயக்க மன்னர்கள் ஆட்சி செய்த அனைத்து இடத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜமீன் குடும்பம் தன்வசமாக்கி கொண்டது. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கோயிலும் வந்து இந்த ஜமீன் பரம்பரைக்கு கீழே வந்துடுது.
இந்த திருக்கோயில் பார்த்தோம்னா நம்ம நாயக்கர் மன்னர்கள் ஆட்சி செஞ்சப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேதம் செஞ்சாங்க. அதன் பின்பு ஜமீன் பரம்பரைகள் ஏற்படுத்தப்பட்டு இந்த ஜமீன் கட்டுப்பாட்டுக்கு போன அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து அதிகமாக சேதப்படுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் இருக்குது. அப்படி இருக்கப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து அவங்களால சேதம் மட்டும்தான் படுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
நாயக்கர் மன்னர் காலத்துலேயும் சரி, நாயக்கர் ஜமீன் காலத்துலேயும் சரி, இந்த கோயில் பலமுறை சீரமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த கோயிலுக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா சில கோயில்கள் சின்ன சின்ன கருவறைகள் ஏற்படுத்தப்பட்டு தனித்தனியாக ஆங்காங்கேயே நம்ம இருக்கிறத பார்க்கலாம். அந்த கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நாயக்கர் வழி வந்தவர்கள் தான் ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலும் பார்த்திங்கன்னா சில இடத்துல சேதம் அடைஞ்சிருக்கும். சில இடத்துல பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் வந்து நம்ம கருவறையில் சாமியே இல்லாத இருக்கும். அதுக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குள்ளாரியே சில பல பிரச்சனைகள்னால அவங்களுக்குள்ளாரியே இதை சேதப்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க.
இப்போ நம்ம பார்க்குற கருவறையிலும் பாருங்கள், சாமி இல்லை. அது எதனால் சேதமாச்சுன்னு தெரியல. நம்ம பார்த்தீங்கன்னா பூட்டி தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்த கோயிலில் நிறையா விஷயங்கள் இன்னும் நமக்கு தெரியல அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த மாதிரி பெரிய மண்டபம்லாம் அன்றைக்கி எதுக்கு கட்டினாங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு காட்சி பொருளாகவே இருக்குது. அதனுடைய முழு பயனுமே நமக்கு தெரியல.
இந்த கோயிலில் பார்த்தோம்னா நமக்கு 4 கிணறு தெரியும். அந்த 4 கிணறுல 3 கிணறு வந்து சின்ன கிணறாகவும் ஒரு கிணறு வந்து கொஞ்சம் அகலமாகவும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு அமைப்பு பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து இடதுபுறமாக இருக்குது. அதாவது அந்த கிணத்துக்கு இடதுபுறமாகவே இருக்குது. இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ டேமேஜாக இருக்குது. மேலே இருந்து தண்ணிலாம் லீக் ஆகி மேலே செவுருலாம் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. இது எப்போ வேணுமாலும் டேமேஜ் ஆகி உழுகலாம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற அமைப்பு பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி வந்து நிறையா கற்சிலைகள் வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. அந்த சேதப்படுத்த காட்சிகளை தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி சேதப்படுத்துகிற நிகழ்வு வந்து ஒரே காலத்தில் நடைபெறல, பல காலகட்டங்களில் இது நடைபெற்றிருக்குது. இப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து மாட மாளிகையெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா தெரியலாம். ஆனால் அன்னைய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கருங்கல்லிலே பார்த்தீங்கன்னா 2 அடுக்கு வந்து கட்டிடம் கட்டியிருக்காங்க. அந்த காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% சேதம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். இதெல்லாம் சேதப்படுத்தி நாயக்கர்கள் என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான கோட்டைகள் கட்டினாங்க. அது மட்டும் இல்லாத சிறு சிறு தடுப்பணைகளை கட்டுறதுக்காக இந்த கற்கள்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன கேள்வி அப்படின்னா, ஏன் நல்லா இருக்கிற கட்டிடத்தை வந்து இடித்து சேதப்படுத்தி அவங்களுக்குன்னு ஒரு தனி கட்டிடத்தை கட்டினாங்க அப்படின்னு கேட்கலாம். இன்றைக்கி இருக்கிற அரியலூரில் ஒரு பகுதியும் தஞ்சாவூரும் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க டெல்டா பாசனம் தான், அதாவது தாம்பாச்சல் தான். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா அங்கே வந்து பெரிய பெரிய மலைகள் வந்து காணப்படுறதில்ல. அதனால் பார்த்திங்கன்னா அங்கே கெட்டியான கற்கள் இருக்கிறதில்ல. அதனால தான் வந்து இவங்க வந்து இந்த கற்களை கொண்டு சேதப்படுத்தி அவங்க வந்து கட்டினது. இந்த கோயில் வளாகத்தில் பார்த்தோம்னா நம்ம 3 இடத்துல வந்து 2 அடுக்கு மாடி கட்டியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இவ்வளவு பெரிய கோயில் கட்டினவங்களுக்கு இந்த 2 அடுக்கு மாடிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். 3 இடத்துலையும் இருக்கிற 2 அடுக்கு மாளிகையை வந்து சேதப்படுத்திருக்காங்க. அதுவும் வந்து குறிப்பாக ஒரு மாளிகையை வந்து முற்றிலுமாக சேதப்படுத்தியிருக்கிறாங்க. கற்களே இல்லாத இடத்துல இருந்து எப்படி இவ்வளோ பெரிய கோயில் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் டு 200 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற திருச்சியிலையும் கொல்லிமலையிலையும் வந்து தான் கல்லை எடுத்துகிட்டு போய் இந்த கோயில் முழுக்க கட்டியிருக்கிறாங்க. நாயக்கர் மன்னர்கள் மற்றும் ஜமீன்கள் பார்த்தா இவ்வளோ தூரத்துலேருந்து கல் கொண்டாந்து அவங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு வந்து மிக கஷ்ட சூழ்நிலையாக இருந்ததுனால இந்த கோயிலில் இருக்கிற சில இடத்துல வந்து அவங்க சேதப்படுத்தி இந்த கற்களை கொண்டு போய் அவங்க வந்து மாட மாளிகையும் ப்ளஸ் ஆற்று நடுவே உள்ள பல தடுப்பு அணைகளையும் அவங்க கட்டியிருக்கிறாங்க. இந்த நாயக்கர்களின் ஜமீன் வம்சாவளி இன்னமும் வந்து உடையார்பாளையத்தில் வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ வாழ்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா 29ஆம் ஜமீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வடகிழக்கு பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிணறு இருக்கும். இந்த கிணத்துக்கும் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சிங்க முகம் அமைச்சு ஒரு சிலை மாதிரி அமைச்சிருக்காங்க. அது பிறகு பார்த்தோம்னா இந்த கிணத்துக்கு பேரே வந்து சிங்கமுக கிணறு அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் நிறுவுறப்ப சோழர்களே இந்த வந்து அமைப்பை ஏற்படுத்துகிறாங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதுக்கு பிற்பாடு வந்த நாயக்கர் ஜமீன்களா இல்லை மன்னர்களான்னு தெரியல, அவங்க வந்து தங்களுடைய மனைவிகள் மற்றும் குழந்தைகள் குளிப்பதற்காக இந்த கிணத்தை வந்து இந்த அமைப்பை ஏற்படுத்திருக்காங்க. இதில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ற வந்து போய் நம்ம குளித்தோம்னா வெளியிலிருந்து பார்க்கறதுக்கு வந்து தெரியாது அப்படிங்கிற அமைப்பில் வந்து இந்த சிங்க முகத்தை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. சிங்கமுக கிணத்துக்கு வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து தஞ்சை பெரிய கோயில், அதாவது ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட பெருவுடையார் கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 70-75 கிலோமீட்டர் வந்து பாதாள வழி வந்து இந்த கிணத்து வழியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம்.
இவ்வளவு சிறப்பு மிக்க கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள சோழீஸ்வரரை நம்ம உள்ள போய் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம்.
வாங்க, சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வெளியே வந்து உங்களை சந்திக்கிறேன்.
வாங்க நம்ம தொடர்ந்து உள்ள போய் நம்ம சாமி தரிசனம் செய்யலாம். அந்த பிரம்மாண்டமான சிவலிங்கத்தோட உயரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 13 அடியும், அதனுடைய சுற்றளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60 அடி பக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரோம். வாங்க அடுத்த வீடியோவில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.